ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இந்த பதிவில் மார்கழி மாத ராசி பலன்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களுக்கு, ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் எதை போன்று ஒரு பலனை தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிதுனம் ராசியாதிபதியாக புத பகவான் வருவார். உங்களுடைய ராசியாதிபதியான புத பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்து இந்த மாதத்தை தொடங்குகிறார். ஆறாம் இடம் என்பது வந்து மறைவிட ஸ்தானம். ஆனால் புத பகவானுக்கு வந்து அந்த மறைவு கிடையாது. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மறைந்திருக்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கக்கூடிய புத்திசாலித்தனம் இருக்கும். இது அவங்க அவங்களுடைய வயதை பொறுத்து அமையும். சொல்கிற பலனெல்லாம் வந்து பொது பலன் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்து, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது, இதை பொறுத்து மாறுபட்டு இருக்கும். அவ்வளோதான். பலன்கள் நடக்கும், மாறுபட்டு நடக்கும். ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவனாகவோ அல்லது ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய கல்வியெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும், படிப்பு வந்து நல்லாயிருக்கும். அதுவும் கணிதம் கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக அமையும் இந்த காலகட்டத்தில். அதனாலேயே வந்து சிறிது மறைமுக எதிர்ப்பும் ஏற்படும். நம்மளுடைய புத்திசாலித்தனம் வெளிப்பட்டது அப்படின்னா அதுக்கு எதிர்ப்பு இருக்க தானே செய்யும். போராமையின் காரணமாக உங்களுக்கு மட்டும் உனக்கு மட்டும் எப்படி இது தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறிய எதிர்ப்பு இருக்க தான் செய்யும். இதையே நீங்கள் வந்து தொழிலாக ஒரு அக்கௌண்டண்ட்டாவோ ஒரு ஆடிட்டராவோ அல்லது ஒரு கதை ஆசிரியராக, கவிஞராக இதை போன்ற வேலையில் இருக்கிறீங்க. பெருசாக உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பேரை வந்து வாங்கி கொடுக்கும். அதாவது இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள், ஒரு அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையில் கணக்கு வழக்கில் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து அது ரொம்ப பெருசாக வந்து பேசப்படும். உங்களுடைய அந்த பாணி வந்து பேசப்படும். ஒரு ஆடிட்டராக இருக்கிறீங்க அப்படின்னா ஆடிட்டிங் அந்த அந்த தொழில் நுணுக்கம் வந்து ரொம்ப பெருசாக வந்து இருக்கும். அது வந்து நீண்ட காலத்துக்கு பேசக்கூடிய ஒரு வேலையாக அமையும். குறுகிய காலம் தானே, மாத பலன் தானே இது, மாத பலன் தானே. அப்போ அந்த மாத கா காலங்களுக்கு வந்து இது வந்து எடுத்துக்கலாம். ஒரு தொழில் பண்ணுறவங்களா இருக்கிறீங்க, அந்த தொழிலெல்லாம் வந்து அந்த தொழிலுடைய ஒரு நுணுக்கம், நீங்கள் செய்யக்கூடிய செயல் வந்து ஒரு பேசப்படும். யாரும் செய்யாத ஒன்றை வந்து சின்னதாக சிம்பிளாக செய்வீங்க. அதே போல் பட்டுன்னு வந்து அது கவரும், வாடிக்கையாளரை வந்து கவரக்கூடிய அளவில் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக வந்து இருக்கும், ஆனால் வந்து வாடிக்கையாளர் வந்து கவரும். எதிர்ப்பாக உங்களுக்கு அதே மாதிரியே வியாபாரம் பண்ணாங்கன்னா அவங்க வந்து இதை வந்து ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அப்போ அவங்க ஆச்சரியமாக பார்க்கக்குள்ள ஆச்சரியத்துடன் அவங்களுக்கும் வந்து ஒரு சின்னதாக வந்து பொறாமை வரதானே செய்யும். ரொம்ப சிம்பிளாக இருக்குது, ஆனால் வந்து இது நம்மளுக்கு தோணலையே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே வந்து ஒரு சின்னதாக ஒரு பொறாமை கலந்த ஒரு எதிர்ப்பு இருக்கும். அதை வெளிப்படுத்த முடியாது. யாராக இருந்தாலும், அது பள்ளி மாணவனோ கல்லூரி மாணவனோ வேலை செய்கிற இடத்துலையோ தொழில் செய்கிற இடத்துலையோ உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு வந்து நேரடியாக வெளிப்படாது, மறைந்து தான் இருக்கும் மனசளவில். அப்படி தான் வந்து அதை வச்சுக்கணும், அப்படி தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து ஆரோக்கிய குறைபாடு இருக்கும் அல்லது ஏற்படும். அதே போலவே வந்து அம்மா அம்மாவுக்கு வந்து அதேமாரி ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு சில விஷயங்களுக்காக, ஒரு சில தேவைகளுக்காக பிறரை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்து வரும். சார்ந்து இருக்கிற நிலை அப்படின்னா ஒரு ஆரோக்கிய குறைபாடு, ஒரு மருத்துவமனையில் வந்து நம்ம போகிறோம், நமக்கு வந்து துணையாக ஒருத்தங்க வேணும் இல்லையா, அதுதான் வந்து சார்ந்து இருக்காது. ஒருத்தங்களுடைய உதவி தேவைப்படும். அது அம்மாவுக்கு ஒரு ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டது அப்படின்னாலும், உங்களுக்கே ஏற்பட்டது அப்படின்னாலும் சரி தான், ஒரு மருத்துவமனைக்கு போகிறோம், நம்மளுக்கு வந்து உதவிக்கு வந்து ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி. அதே போல் தான் வந்து சிறிய அளவில் வந்து எடுத்துக்கணும். அல்லது அம்மா அவங்கள வந்து ஒரு கோவில் குளத்துக்கு, அதேமாதிரி வந்து ஆன்மீக சுற்றுலாலாம் இருக்கு இல்லையா, தனியாக வந்து அவங்கள வந்து அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏதோ ஒரு வகையில் வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கான ஒரு உதவியை பிறரிடம் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு. உங்களை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நீங்களும் கூட போகிறீங்கல்ல, அவங்கள கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கோங்க. ஒரு டூர் போகிறாங்க, பக்கத்தில் போகிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் பார்த்து போங்க, பார்த்து கூப்பிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம்ல. அதே போல் வந்து சிறிய அளவில் வந்து ஒருத்தங்களை சார்ந்து இருக்கக்கூடிய தேவை ஏற்படலாம். வீடு, வண்டி வாகனங்கள் இதை போல் இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் பழமை கலந்த அல்லது நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு வந்து அது வந்து கொஞ்சம் சங்கடத்தை தர மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரமாக இருக்கலாம், நம்மளுடைய தேவை வந்து இப்போ வேறு மாதிரி அமைஞ்சிருக்கலாம். அப்போ வந்து வீடோ வண்டி வாகனங்களோ மாற்றுவதற்கான வாய்ப்பு. புதுசாக ஒரு சில பேர் வந்து வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இதெல்லாம் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
அந்த இந்த மாதத்தில் வாங்கலனாலும் அடுத்து வரக்கூடிய மாதங்களில் வந்து அது வாங்க வாங்கக்கூடிய நிலை இருக்கும். அடுத்த மாதங்கள் அப்படின்னா ஜனவரி மாதம் அப்படி வச்சுக்கோங்க. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் வந்து அதெல்லாம் வந்து வாங்குவோம். புதுசாக வந்து ஒரு வீடு வாங்கலாம். இப்போ இருக்கிற வீடு வந்து கொஞ்சம் வண்டி வாகனம் நிறுத்துறதுக்கோ அல்லது கொஞ்சம் அந்த பாதை குறுகலாவோ இருக்கிறதுக்கான அமைப்பாக இருக்குது. கொஞ்சம் பெருசாக வாங்கலாம், நல்ல இடமா பார்த்து வாங்கலாம் அப்படிங்கிற இடம் இருக்கும். அதெல்லாம் வந்து மனசுக்குள்ளாரையே வந்து நீங்கள் வாங்கலாமா வேணாமா, இந்த இடம் வாங்கலாமா அப்படி வாங்கலாமான்னு சொல்லிட்டு மனதிற்குள் வேறு யாருக்கிட்டையும் கலக்காமல் நீங்கள் மனசுக்குள்ளார வந்து நீங்கள் வந்து யோசிச்சுட்டே இருப்பீங்க. பெரட்டி பெரட்டி யோசிச்சுட்டே இருப்பீங்க. நம்ம அந்த யோசனைகள் முடிவடைகிறதுக்குள்ளே அதை வந்து வெளிப்படுத்துவீங்க. அப்போ அந்த வெளிப்படுத்தும் போது ஒரு வீடு வாங்குகிறோம் அப்படின்னா முழுமையாக நம்மளுடைய சேமிப்பிலிருந்து வாங்க முடியுமா அப்படின்லாம் யோசிப்பீங்க. பிறருடைய உதவி தேவைப்படும். அப்போ வந்து குடும்ப உறுப்பினர்களுடைய உதவி நம்மளுக்கு தேவைப்படலாம். வீட்டுக்கடன் வாங்குவதற்கான அமைப்பு ஏற்படலாம். இதே போல் விஷயங்கள்லாம் வந்து நிறையா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் வழியில் வந்து செலவினங்கள்லாம் வந்து கட்டுப்படும். இப்போதைக்கு வந்து கட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய மாதங்களில் அவங்களுடைய செலவுகள் வந்து திரு மீண்டும் அதிகமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அது தெரியும். அப்போ அதுக்கான ஒரு சேமிப்பெல்லாம் இருக்கிறதுக்கான இடம் எல்லாத்தையுமே வந்து யோசிப்பீங்க. ஒரு பள்ளியில் படிக்கிறாங்க, அப்போ வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் இல்லையா, சரி ரைட்டு இந்த மாதம் கிடையாது, இந்த வருஷம் கிடையாது, முடிஞ்சிடுச்சு, சரி ரைட்டு அடுத்தது வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். அப்போ அந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டும்போது நம்ம கையில் இருக்கிற சேமிப்பு எல்லாத்தையும் வந்து இதுக்கு போட்டோம் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் யோசிப்பீங்க. இப்போ வந்து யோசிக்கக்கூடிய காலம், பதுங்கி இருந்து பாயறது. பொதுவாக வந்து இப்படி தான் வந்து அதை சொல்லணும், பதுங்கி இருப்பீங்க. பதுங்கிறது அப்படின்னா வந்து நாலா விதத்தில் எல்லாத்தையும் யோசிப்பாங்க. அதனால தான் வந்து இது வந்து புதன் மறைந்திருந்தார் அப்படின்னா இதே மாதிரி மறைமுகமான எண்ணங்கள், புத்தி இதெல்லாம் வந்து ரொம்ப வேகமாக வந்து செயல்படும். ரொம்ப வேகமாக வந்து யோசிக்கும். இப்படி இப்போ இப்படி இது கரெக்டாக, இது கரெக்டாக, இது கரெக்டாக, இது கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து யோசிக்கும். அப்போ இதே போல் வந்து யோசிக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இருக்கிறீங்க. இந்த யோசனை முடிந்து எல்லாத்தையும் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து யோசித்து முடிச்சிட்டிங்கன்னா அந்த பாய்ச்சல் வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். ஏன்னா நேற்று தான் சொன்னீங்க, நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதற்கான வந்து முன்னேற்பாடுகளை வந்து நம்ம மனதிற்குள் செய்திருக்கிறது, நம்ம வந்து மற்ற விஷயங்களை வந்து எல்லாத்தையும் முன்னேற்பாடுகள் எல்லாத்தையும் வந்து ரொம்ப முழுமையாக தொண்ணூத்தைந்து சதவீதம் முடித்து வச்சுருப்போம். யாருக்கும் தெரியாது. இதுதான். அப்போ வண்டி, வீடு, வாகனங்கள் இந்த இதெல்லாம் வந்து இதே போல் இருக்கும். தொழில் இதே போல் இருக்கும்.
இப்பொழுது செய்யக்கூடிய செய்த செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நீண்ட நெடிய நாட்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பெயரை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும், இருக்கும். அது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இதை செஞ்சதால் இதெல்லாம் நாங்கள் நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு பத்து வருஷமோ இருபத்தஞ்சி வருஷம் கழித்து நீங்கள் ஒரு ஒரு வார்த்தையை வந்து வரும்பொழுது நான் அப்பொழுதே வந்து இதை வாங்கிட்டேன், இல்லாட்டினா வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. இப்போ வந்து ஒரு புத்திசாலித்தனத்துடன் உங்களுடைய எதிர்கால தேவையையும் அதனால் ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. செலவுகள் அனைத்தும் சுப செலவுகளாக தான் இருக்கும். செலவு நிறையா இருக்குது, செலவுகள் அனைத்தும் சுப செலவுகளாக தான் இருக்கும். சொந்தமாக தொழில் பண்ணிங்கன்னா அந்த தொழிலெல்லாம் வந்து பெருசாக வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான முயற்சிகளையும் நிறையா பேர் வந்து ஈடுபடுவீங்க. அப்போ இந்த தொழில் அல்லது வீடு இதே போல் எந்த அமைப்பாக இருந்தாலும் அது வந்து பிறரை சார்ந்து சிறிது காலத்துக்கு வந்து நம்ம வந்து அவங்களுடைய குறைந்தபட்சம் அவங்களுடைய யோசனையாவது அவங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்குற அளவுக்காச்சும் இருக்கும். தொழில் கூட்டாளிகள், நண்பர்கள் இதே போல் இந்த வகையில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்களுடைய ஆலோசனை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். சிறு தூர பயணத்தை மேற்கொண்டு அந்த ஆலோசனைகளை வந்து செயல் வடிவமாக காட்டுவாங்க. இதை பாருங்கள், இதெல்லாம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா, இது எப்படி இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் பாருங்கள். ஒரு வீடு வாங்க போகிறோன்னா பத்து வீடு பார்க்குறோம் இல்லையா, அதே போல் பத்து இடம் பார்க்குறது, பத்து வீடு பார்க்குறது. தொழிலாக இருந்தாலும் அதுமாதிரி பத்து தொழில். ஒரு த நாம் எந்த தொழிலை செய்ய போகிறோமோ, எதை விரிவுபடுத்த போகிறோமோ அந்த விரிவுபடுத்தக்கூடிய தொழிலை வந்து அதே தொழிலை வேறு ஒருத்தவங்க வந்து எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வர்றது அப்படிங்கிற இடத்துலலாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நண்பர்கள் வழியிலையும் அவங்க வந்து ரொம்ப பெருசாக வந்து அதையும் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க, காமிப்பாங்க. அப்போ தொழில் கூட்டாளிகள், நண்பர்கள் இவர்கள் வழியிலையும் ஒரு நல்ல வாய்ப்பாக தான் இதை பார்க்கணும். வாழ்க்கை துணை வழி வாழ்க்கை துணை வழி உறவுகள் இவர்களுடைய ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். இது எல்லாமே உங்களுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு விஷயமா நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அவங்களை சார்ந்திருப்பீங்க. சார்ந்து இருக்கிறது அப்படின்னா ஒரு உங்களுடைய கருத்தை வந்து அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு இது சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது தான் சார்ந்து இருக்கிறதுனா. அதுக்கு உங்களால் என்ன உதவி செய்ய முடியும், அது எந்த உதவியாக இருந்தாலும். அப்போ ஒரு நண்பர்கள்னா நண்பர்கள்ட்ட வந்து என்ன அவங்களுடைய அவங்க அவங்களுக்கு வந்து அவங்க வந்து எதே மாதிரி உதவி செய்வாங்க, அது வந்து எந்த அளவுக்கு சரியாக வரும், அது இது எல்லாத்தையும் வந்து நம்ம வச்சுக்கலாம். வாழ்க்கை துணை வழியிலேயோ, குடும்ப உறுப்பினர்கள், வாழ்க்கை துணை வழி, சொந்த பந்தங்கள், தொழில் கூட்டாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரிடத்துலையும் வந்து இந்த நிலை வரும். நான் யார்கிட்டையும் கேட்க மாட்டேன், யாரையும் வந்து கலந்துக்க மாட்டேன் அப்படிங்கக்குள்ள வந்து இந்த இடத்துல எல்லாமே வந்து இது சிறிது மாறுபட்டு உங்களுக்கான ஒரு சங்கடத்தை தரக்கூடிய அமைப்பு வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பொதுவாக மிதுன ராசிக்காரங்க வந்து புத்திசாலி. உங்களுடைய தேவையை நிறைவேற்றி கொள்வதற்காக அந்த புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தக்கூடிய அமைப்பு தான் இது. இது வந்து தப்பு கிடையாது ஒன்றும். புத்திசாலித்தனத்தை வந்து பயன்படுத்துகிறீங்க, ஆனால் பிறருக்கு வந்து கட்டுப்படுவோமா அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு அப்படிங்கிறது வந்து நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் தான் சொல்லும். அப்போ பிறரை சார்ந்து அப்படிங்கிறது பிறருடன் பிறருடைய ஒத்துழைப்புடன் உங்களுடைய அனைத்து வகை முன்னேற்றமும், அது பொருளாதார முன்னேற்றமாக இருக்கலாம், வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு முன்னேறுவதற்கான ஒரு விஷயமா இருக்கலாம், வேலையில் அடுத்த நிலைக்கு முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கலாம், தொழில் அப்படின்னா தொழிலை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிற அமைப்பாக இருக்கலாம். இது எந்த அமைப்பில் இருந்தாலும் பிறருடைய ஆலோசனையும் அவர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு தேவை. அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த ஒத்துழைப்பை அவர்கள்ட்ட வந்து கேட்டு வாங்கி நீங்கள் போகும்போது மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு. இதற்கு முன்னால் வந்து இந்த ஒத்துழைப்பெல்லாம் இல்லை, அவர்கிட்ட இருந்தால் திருப்பி நான் பேசுகிறதா அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த நிலை வந்து இல்லை. இப்போ உங்கள் மனசுக்குள்ளார மட்டும்தான் அந்த இடம் இருக்கும். ஒரு பகைமை வந்துடுமோ, இவங்கள்ட்டெல்லாம் போய் கேட்குறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குமே தவிர அந்த அந்த நிலை வந்து அவங்கள்ட்ட இருக்காது. அப்போ உங்களுடைய வார்த்தையில், நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையில் வந்து நிதானம் இருக்கணும். பகைமை மறந்து போயிடணும், மறந்து தான் இருக்கும். பயம் இருக்கும், சின்னதாக ஒரு பயம் இருக்கும், வெட்கம் இருக்கும், வெட்கம். கடந்த காலங்களில் வந்து இவங்கள்ட்ட நம்ம இப்படி இருந்துட்டோம், அவங்கள்ட்டே போய் திருப்பி நம்ம கேட்குறதா அப்படிங்கிற ஒரு கௌரவ குறைச்சலும், அதை கௌரவமாக நினைப்பீங்க. அதேமாதிரி நினைக்காம உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகள், உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய உறவுகள்னு சொல்லிட்டு நினச்சிட்டு நீங்கள் வந்து அதை அவங்கள்ட்டையும் கலந்து பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு மேன்மையான மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். அப்போ புத்தி மிளறக்கூடிய மாதம், புத்தி ரொம்ப பெருசாக வெளிச்சமாக வெளிப்படக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். உங்களுடைய புத்தி கூர்மை ரொம்ப கூர்மையாக இருக்கும், பிறர் வியக்கும் வண்ணம் இருக்கும், பிறர் ஆச்சரியப்படக்கூடிய அளவில் இருக்கும். நல்லபடியாக இந்த மாதத்தை வந்து பயன்படுத்துங்க. சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.